தவணைக்கு எத்தனை மாடுகள்ண்ணா கொண்டு வந்திருக்கிறோம்?
இன்னைக்கு பழைய கோட்டை நாட்டு மாட்டு தாவணிக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 மாடு கொண்டாந்துங்க.
சரிங்க.
அதில் கன்று மாடு பார்த்தீங்கன்னா 3 மாடுங்க.
சரிங்கண்ணா.
2 சென மாடுங்க.
சரிங்க.
2 சென மாடில் ஒரு மாடு இந்த மாடுங்க. இது வந்து 3வது ஈத்து.
சரிங்க.
கடப்பல்லுங்க.
சரிங்க.
அளவான மாடுங்க. கொம்பு தலையில் மாடு நோட்டமாக நல்லா அழகு மாடுங்க. குணத்தில் அதே மாதிரி நல்ல குணமாக இருக்குங்க இந்த மாடு.
சரிங்க. சரிங்கண்ணா.
லேடிஸ் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். இன்னொரு 10 to 15 நாள் ஆகும் கன்று ஈன்றதுக்கு.
சரிங்கண்ணா.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு கன்று போட்டதுக்கப்புறம் கறவை கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க.
சரிங்கண்ணா.
யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க.
சரிங்கண்ணா.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 52 ரூபா சொல்கிறோங்க.
சரிங்க.
அனுசரித்து கொடுக்கலாமுங்க.
சரிங்க.
தேவைப்படுறவங்க கூப்பிட்டா நம்ம அனுசரித்து கொடுக்கலாங்க.
சரிங்கண்ணா.
இந்த கன்று மாடு பார்த்தீங்கன்னா மயில மாடு 3ஆம் நீத்துங்க.
சரிங்க.
இது கன்று போட்டு இப்போ ஒரு வாரம் ஆகுதுங்க. கன்று பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் கட்டிருக்கிற கன்று கிடாரி கன்றுங்க.
சரிங்க. சரிங்க.
ரட்ட திமிலோட மாடு மாதிரி நல்ல திமிலேத்தோட இருக்குதுங்க.
ம்.
நல்ல கிடாரி கன்றுங்க. நாளைக்கு நல்ல மாடு மாதிரியே திமிலேத்தோட நல்ல கிடாரியே வருங்க.
சரி. சரிங்கண்ணா.
இது மாடு பார்த்தீங்கன்னா கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க.
சரிங்க.
யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறவைக்கு அதே மாதிரி அணைக்க வேண்டாலும் யார் வேணாலும் கறந்துக்கலாங்க.
சரிங்க.
நல்ல மடி பற்றி 4 காம்பு நல்லா ஓட்டா இருக்குங்க.
சரிங்க.
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 82 ரூபா சொல்கிறேங்க.
சரிங்க.
தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணால் அனுசரித்து கொடுக்கலாங்க. நல்லா சாதுவான மாடுங்க.
சரி. சரிங்க.
கறவைக்கு வந்து குண்டாவை கீழே வச்சு 2 கையிலையும் கறக்கலாங்க.
ஓகேங்க.
ரொம்ப குணமாக இருக்குங்க.
ஓ!
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 82 ரூபா சொல்கிறேங்க.
சரிங்க.
அனுசரித்து கொடுக்கலாங்க.
ஓகேங்க.
இன்னொரு மாடு இந்த செவலையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 3வது ஈத்துங்க.
சரிங்க.
இதுக்கும் கன்று பார்த்தீங்கன்னா கிடரி கன்றுங்க.
ஆ.
செவலை கண்ணாக வருங்க.
சரி.
வெள்ளையாக வரும், இல்லை செவலையாக வருங்க. வெளியில் செவலையாக வரும்.
சரிங்க.
அதுவும் கிடரி கன்றுங்க. அதுவும் ஒரு வாரம் தான் ஆகுதுங்க.
சரிங்க.
இதுவும் கறவை கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாங்க.
சரிங்க.
கறவை பார்த்தீங்கன்னா இது ஒரு 3.5 3 கறக்குங்க.
ஓகேங்க. ஓகேங்க.
இதுவும் குண்டாவை கீழே வச்சு கறக்கலாங்க. யார் வேணாலும் கறந்துக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க.
சரிங்க.
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 85 ரூபா சொல்கிறாங்க.
சரிங்க.
மாடு கொஞ்சம் குறுங்கால் மாடு, அவந்த மாதிரி நல்ல கொம்பு தலையில் மாடு நல்லா அகலத்தில் இருக்குதுங்க.
ம். சரிங்க.
மாடு பார்க்க கொஞ்சம் சிறுசாக தெரியும் குறுங்கால், ஆனால் மாடு அகலத்தில் இருக்குது.
ம்.
நல்ல கறவை திறன் வருங்குது. நல்ல கறவை 85 ரூபா சொல்கிறேங்க.
சரிங்க. 85 ரூ.
அனுசரித்து கொடுக்கலாம்.
சரிங்க.
இது இல்லாத இந்த கடுத்தாரில் பார்த்தீங்கன்னா 25-30 மாடு நம்மகிட்ட எப்பவுமே அது இருக்கிறதானுங்க.
சரிங்க.
நேரில் அங்கே வர மாதிரி இருந்தால் வந்தாங்கன்னா இப்போ அங்கே என்ன சென மாடு, கன்று மாடு, காராம்பசு, கிடாரி கன்று நல்ல பிளாக்கில் ஒரு கன்று இருக்குதுங்க.
சரிங்க.
காராம்பசு காலக்கன்று ஒன்று நல்ல கன்று இருக்குதுங்க. அது இல்லாமல் நிறைய மாடுகள் நம்மகிட்ட நிறைய இருக்குதுங்க. இன்னைக்கு கொண்டாந்து 5 தான் கொண்டாந்துங்க. ஒரு மாடு கொடுத்தாச்சுங்க. ஒரு கன்று மாடு பொள்ளாச்சி நவத்துக்காரர் வாங்கிட்டாருங்க.
ஓகே. சரிங்க.
வந்ததையுமே கொடுத்தாச்சு.
ம்.
இப்போ இந்த இது இருக்குதுங்க.
சரிங்க.
அது இல்லாமல் இன்னொரு மயில மாடு செனைங்க. நல்லா அழகான மாடுங்க.
சரி.
இதுவும் 3வது ஈத்துங்க.
ஓ.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா 3வது ஈத்துங்க.
ஓகே.
இதுவும் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க.
சரிங்க.
கன்று போட இதுவும் 10 நாள் ஆகுங்க. இப்போ தான் மடி இறங்குது.
சரி.
ஒரு 10 நாளில் போட்டுங்க.
ம்.
இதுவும் லேடிஸ் யார் வேணாலும் கறக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க.
சரி.
இதுவும் ரேட்டு பார்த்தீங்கன்னா 85 ரூபா சொல்கிறேங்க.
சரி.
நல்லா கொம்பு தலையில் மாடு கட்டத்துமில்ல நல்ல லட்சணமான மாடுங்க.
சரி.
சாதுவத்துலேயும் அதே மாதிரி நல்லா சாதுவமாக குணமாக இருக்குங்க. இந்த மாடு வேணாலும் நம்ம அனுசரித்து கொடுக்கலாமுங்க.
அப்புறம் என் பேர் பார்த்தீங்கன்னா ரமேஷுங்க. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் சிறுமுளசி கிராமங்க.
சரிங்க.
என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8072297730ங்க.
ஓகே.
இது வாட்ஸ்அப் நம்பருங்க. இன்னொரு காண்டாக்ட் நம்பர் 9445959736ங்க.
ஓகேங்க.
இந்த ரெண்டு நம்பரில் நம்மளை காண்டாக்ட் பண்ணலாமுங்க.
சரிங்க.
இந்த மாடுகள் இல்லாமல் இன்னும் வேறு மாடு தேவைப்பட்டால் நம்மளை வாட்ஸ்அப் மூலியமாக நம்ம அனுப்பிச்சி வைக்கலாமுங்க. மாட்டை தேர்வு செஞ்சு நேரில் வரதா இருந்தாலும் வரலாம்.
சரிங்க.
இல்லை ஃபோட்டோவிலேயே பார்த்து அட்வான்ஸ் பண்ணாலும் மாட்டை இறக்கிட்டு நம்ம இது பண்ணி கொடுத்துடலாங்க.
சரிங்க.
பணம் வாங்கிட்டு நம்ம இறக்கி விட்டுடலாமுங்க இருக்கிற இடத்துக்கு.
ஓகே. சரிங்க. வேறு அவ்வளோதாங்க.
கட்டாயம் சொல்லுங்கள்.
ம்.